அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் தனுசு ராசியில் உள்ள மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே யார் ஒருத்தரையுமே எளிதில் புண்படுத்த முடியாதவங்களாக இருப்பாங்க. இவங்க மற்றவங்களோட வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருப்பாங்க. திட்டமிட்டு நினைச்ச காரியத்தை சாதிக்கணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருப்பாங்க. தெளிந்த ஞானமும் மற்றவங்களுக்கு தலைமை தாங்கி அவங்கள வழி நடத்தும் திறமையும் இயல்பாக கொண்ட இவங்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது? தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே வில்லம்ப சின்னமாக கொண்டதாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வரக்கூடிய கோபத்தால் ஒரு சில சமயத்தில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. இவங்கள தேவையில்லாமல் சீண்டுனா சீன்றவங்களுக்கு ரொம்பவும் பாவம், அம் அந்த ஒரு நிலைமையில கொண்டு போய் விட்டுருவாங்க இவங்க. ஆனால் இவங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சி போச்சு அப்படின்னு சொன்னால் எதுக்காகவும் யாருக்காகவும் அவங்கள விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஒவ்வொரு முன்னேற்றத்திற்குமே இவங்க படிக்கட்டாக இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு ஒரு நபர் இருந்தாருன்னா இவங்களோட வாழ்க்கையில் கடைசி வரைக்குமே எக்காரணம் கொண்டும் அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு நல்லது செய்கிறது ரொம்பவும் பிடிக்கும். உதவின்னு யாராவது கேட்டு வந்தாங்களா உடனே தயங்காமல் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க யார்கிட்டையுமே உதவின்னு போய் நிற்க மாட்டாங்க. அது இவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இவங்கக்கிட்ட உதவி கேட்குறவங்களுக்கு தயங்காமல் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான குணம் நிறைந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். முதல்ல மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மற்றவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில வழிகாட்டியா வாழ்ந்து வரும் இந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு முன்னேற்றம் தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட ஒவ்வொரு முயற்சிகளுமே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் உங்களோட எல்லா செயல்களையுமே வெற்றியடையும் ஆதாயம் தரும் நல்ல பலன்களை உருவாக்கி கொடுக்கும் அம்சத்தில் இருக்கார். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் உங்களோட ராசிநாதன் உங்களுக்கு இந்த மாதம் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு இது ஒரு யோகமான நிலையாக அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் அவருடைய பார்வை அப்படிங்கிறது இரண்டு பத்தாம் இடத்திற்கு கிடைத்து வந்த இந்த நிலையில உங்களோட தொழிலில் இது வரைக்கும் நீங்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. என்னடா வாழ்க்கை, என்னடா இந்த தொழில் எது விட்டுட்டு ஓடனா வச்சு நிற்குது, முன்னேற்றமே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த கிரகங்களின் பார்வைகள் உங்களுக்கு நல்ல இடத்துல இப்போ இருக்கிறதுனால தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த துன்பங்களும் துயரங்களும் காணாமல் போகும். உங்களோட குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும்.
இப்போது உங்களோட குடும்பத்தில் முன்பு இருந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு பெறும் ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்துல உங்களோட நட்சத்திரநாதன் கேது பகவானோட சஞ்சாரம் உங்களோட தொழிலில் அதிக அக்கறை செலுத்தணும்னு சொல்லுது. தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானமே நல்ல பயன் கொடுக்கும். ஆனால் நீங்கள் எவ்வளவு அக்கறை காட்டி நீங்கள் எவ்வளவு சிறப்பாக அந்த பணிகளை செய்கிறீங்களோ அதற்கேற்ற பலன்கள் கிடைக்கும். நமக்கு நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்துருந்தா வருமா? வராது இல்லையா? அது போல தாங்க, நேரம் நல்லா இருக்கும் பொழுது கூடுதலாக உழைப்பை போட்டால் பயன்களும் பலன்களும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் நியாயமாக செயல்பட்டீங்கன்னா கட்டாயம் நன்மைகளை பெற முடியும். தப்பி தவறி கூட சட்டத்திற்கு புறம்பாக எந்த ஒரு செயல்களையும் நீங்கள் ஈடுபட்டுடாதீங்க. சில பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் உங்களை தானாக தேடி வர மாதிரி இருக்கும். அதனால் உங்களது பணிகளை நீங்கள் நியாயமாகவும் சட்டத்திற்கு புறம்பாகவும் செஞ்சிடாதீங்க. நியாயமாக செய்யுங்க, சட்டத்துக்கு புறம்பாக செஞ்சிடாதீங்க. சிலருக்கு எல்லாமே பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சரியாக சிந்திச்சு செயல்படுத்தினா நல்லதாக இருக்கும். கர்மகாரகனான சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது உங்களோட செயல்பாடுகள் நியாயமாக இருக்கணுங்க. அப்பதான் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நியாயமாக இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு எந்த ஒரு தீங்குமே உங்களை நெருங்காமல் இருக்கும். சனி பகவான் நம்ம செய்கிற கர்ம வினைகளுக்கு பலனை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால நம்ம நன்மையை செஞ்சால் நன்மை கிடைக்கும், தீமை செஞ்சால் கட்டாயம் தீமை தாங்க கிடைக்கும். சுகஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆசைகள் அதிகரிக்கும். இதன் மூலம் திட்டமிடாமல் செய்யும் செயல்களில் நீங்கள் ஏதாவது நஷ்டத்தை சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படலாம். திட்டமிட்ட பணிகளில் கவனம் செலுத்துறதுனால உங்களோட முயற்சிகள் அனைத்தும் முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். படிப்பு விஷயத்தில் அதிகமாக அக்கறை காட்டுறது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நல்லதாக அமையும். உங்களுக்கு இந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் காரிய தடைகள் விலக கணபதி பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு கணபதி பெருமாள் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல க ஓம் கம் கணபதியே போற்றி அப்படின்னு சொல்லி மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி. இந்த ஸ்லோகத்தையுமே நீங்கள் அடிக்கடி சொல்லிட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் உங்களை விட்டு நீங்கும். விநாயகர் பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திட்டமிட்டு நினைச்ச விஷயத்தை சாதிச்சு கொள்ளும் உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் இருந்ததை விடவே ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் இருக்கார் இல்லையா, அவர் மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்கும் இடத்துல இருக்கார். இதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்திருந்த வருமானங்கள் நல்லபடியாக உங்களை வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும்.
பொன்பொருள் சேர்க்கையுமே ஒரு சிலருக்கு இந்த மாதத்துல ஏற்படும். சிலர் வந்துட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புமே தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற பழைய வண்டியை மாற்றிட்டு கூட புது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்பும் அமையும். சுருக்கமாக சொன்னால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் ஒரு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் செஞ்சுட்டு வர தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த போட்டி, பொறாமை, தடைகள் அது அனைத்துமே நீங்கிடும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும் ஒரு நல்ல மாதம். சனி பகவானால் உங்களோட வேலைகள் எல்லாமே நினைச்சபடி நடத்தி முடிப்பீங்க. தடை இல்லாமல் வெற்றி பெறும் காலமாக இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா விவசாயிகளுக்கு விளைச்சல்ல கவனமாக இருக்கும்படி தான் இருக்குது. உடல் நிலையிலுமே கவனத்தை செலுத்தணும். பூர்வ புண்ணிய பாக்கிய விரய ஸ்தானங்களுக்கு பார்வை உண்டாகிறதுனால குடும்பத்தில் பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுறது பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. கவனமாக இருங்க, நன்மை அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்திச்சு செயல்படுங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து போடுறதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். புதன் பகவான் விரயஸ்தானத்தில் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால மாணவர்கள் இந்த மாதத்துல படிப்பு விஷயத்துல அக்கறையை செலுத்தணும். அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் ஆறு, பன்னிரெண்டு, பதினைந்தாம் தேதி வர்றதுனால அன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வரக்கூடும். மேலும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு ரங்கநாதர் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஸ்ரீ ரங்கநாதருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அதன் பிறகு உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிந்த ஞானமும் மற்றவங்களுக்கு தலைமை தாங்கி அவங்கள வழிநடத்தும் திறமையும் கொண்டவங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட நட்சத்திர நாதனும் உங்களுக்கு பாக்கியாதிபதியுமான சூரியன் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கைகூடும், எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாமே மருத்துவ செலவுகள் அதிகரித்து காணப்படும். இருந்தாலுமே ஜென்ம ராசிக்குள்ளேயும் தனஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனால உங்களுக்கு ஏற்படும் பொருளாதார நெருக்கடிகள் காணாமல் போகும். எதிர்பார்த்த வரவு தடையின்றி வந்து சேரும். வியாபாரத்துல நல்ல லாபம் அதிகரித்து காணப்படும். நீங்க பணிபுரியும் இடத்துல உங்களுக்கு உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். வெளிநாட்டு தொடர்புகள் லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். மூன்றாம் இடத்து சனி பகவான் உங்களோட அனைத்து முயற்சிகளையுமே வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்.
வழக்கு விவகாரங்கள் சாதகமாக அமையும். நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய காலமாக இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே உடல்நிலையில நீங்கள் கவனத்தை செலுத்துறது அவசியம். புதன் பகவான் வக்கரம் அடைஞ்சு விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒப்பந்த விவகாரங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் உஷாராக இருங்க. விவசாயிகள் விளைச்சல்ல கவனத்தை மேற்கொள்ளணும். வீடு, நிலம் வாங்குறது, விற்கிறது போன்றதை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒத்தி வைக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக குரு பகவானை வணங்கி வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவான் அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.